Hello friends, welcome back to our channel. So சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு பிரேக்கிங் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முறையில் மாற்றம் பண்ணி பள்ளிக்கல்வித்துறை வந்து ஒரு உத்தரவு பிறப்பித்து பிறப்பித்திருக்காங்க. ஆஹ் அடுத்த கல்வியாண்டு இந்த இப்போ எழுதக்கூடிய மாணவர்களுக்கு இது கணக்கில் வராது. வரக்கூடிய, அதாவது இப்போ ஒன்பதாம் வகுப்பு படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அடுத்த வருடம் பத்தாம் வகுப்பு படிப்பாங்க. அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தேர்வு முறையில் வந்து மாற்றம் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆறுநூறு மதிப்பெண்களுக்கு அவர்கள் வந்து தேர்வு எழுதுவாங்க. ஸோ அதெல்லாம் யார் யார் அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவை பார்த்துடலாம். ஸோ பொறுமையாக கேளுங்க, ஓகேங்களா? ஆஹ் பத்தாம் வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா வழக்கமாக வந்து நமக்கு வந்து ஐந்து பாடம் ஐநூறு மதிப்பெண்ணுக்கு தேர்வு எழுதுவாங்க. அதாவது தமிழ், ஆங்கிலம், கணக்கு, அறிவியல், சமூக அறிவியல். இந்த அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த டென்த்து பப்ளிக் எக்ஸாம் டைம் டேபிளெல்லாம் பார்த்தோம்னா விருப்ப பாடம், ஆப்ஷனல் லாங்குவேஜ் அப்படின்னு டைம் டேபிளில் ஒரு காலம் இருக்கும், அது பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த விருப்ப பாடம் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு மட்டும் ஆறு பாடம் ஆறுநூறு மதிப்பெண்ணுக்கு அவர்களுக்கு வந்து அந்த மதிப்பெண் மார்க் ஷீட் அப்படிங்கிறது கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து விருப்ப பாடம் எழுதுவாங்க, அதில் அது வந்து பார்த்திங்கன்னா அந்த மார்க் வந்து மார்க் ஷீட்டில் இடம் பெறாது. அடுத்த கல்வியாண்டில் இருந்து அந்த விருப்ப பாடம் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு மட்டும் ஆறு பாடங்களில் தேர்வு நடக்கும், ஆறுநூறு மதிப்பெண் எழுதுவாங்க, ஓகேங்களா? மற்ற மாணவர்கள், அதாவது விருப்ப பாடம் எழுதாத மாணவர்களுக்கு வழக்கம் போல் ஐந்து பாடம் ஐநூறு மதிப்பெண்ணுக்கு தேர்வு எழுதுவாங்க, ஓகேவா? இதில் கன்ஃபியூஷனே வேண்டாம். நீங்கள் வந்து Tamil, English, maths, science, social எழுதுறீங்கன்னா உங்களுக்கு ஆஸ் it is அதே தான், அஞ்சு பா ஐந்து பாடம் ஐநூறு மதிப்பெண். சில மாணவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹிந்தி, உருது, தெலுங்கு அந்த மாதிரி வந்து ஒரு சிலர் வந்து எழுதுவாங்க, ஓகேங்களா? ஸோ அது வந்து ஆப்ஷனல் லாங்குவேஜ், விருப்ப பாடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விருப்ப பாடம் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு மட்டும் ஆறு பாடத்தில் தேர்வு எழுதுவாங்க, ஆறுநூறு மதிப்பெண்ணுக்கு தேர்வு எழுதுவாங்க. அது வந்து மதிப்பெண் வரும். அந்த விருப்ப பாடத்திலையும் தேர்ச்சி பெற வேண்டும். முப்பத்தி ஐந்து மதிப்பெண் எடுத்தால் தேர்ச்சி, அது வந்து நடைமுறையில் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இது யாருக்காக அப்படின்னு பார்த்தோம்னா விருப்ப பாடம் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு மட்டுமே, ஓகேங்களா? இதை பார்த்து நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். மற்ற பாடங்களுக்கு வந்து அதே தான். என்னன்னா ஐந்து பாடங்கள் எழுதக்கூடியவர்களுக்கு ஐநூறு மதிப்பெண், விருப்ப பாடம் எழுதக்கூடியவர்களுக்கு ஆறு பாடம் ஆறுநூறு மதிப்பெண். இதில் ஏதாவது டவுட் இருக்குது, கன்ஃபியூஷனாக இருக்குன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. Thank you.